வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் தரப்பட்டுள்ள திருக்குறள் பாடத்திற்கான மதிப்பீடு வினாக்களை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. டேஷ் தீமை உண்டாகும். எப்போ தீமை உண்டாகும்? மூன்றாவது தரப்பட்டிருக்கு பாருங்க. செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் தீமை உண்டாகும். சரியான விடை செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். 2. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஷ் இருக்கக்கூடாது. விடை தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் சோம்பல் இருக்கக்கூடாது. விடை சோம்பல். 3. எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எழுத்து கூட்டல் என்ப. எழுத்து கூட்டல் என்ப, எழுத்தென்ப. ஆ ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. 4. கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை கரைந்து கூட்டல் உண்ணும். இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். கரைந்து கூட்டல் உண்ணும், கரைந்துண்ணும். 5. கற்றனைத்து கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். விடை கற்றனைத்து கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கற்றனைத்தூறும். முதல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆ ஆப்ஷன், அதை எடுத்து எழுதலாம். அடுத்தது பொருத்துக. கற்கும் முறை, இதனை பிழையில்லாமல் கற்றலோடு பொருத்தலாம். உயிர்கண்கள், இதனை எண்ணும் எழுத்துமோடு பொருத்தலாம். விழிச்செல்வம், இதனை கல்வியோடு பொருத்தலாம். எண்ணித் துணிக, இதனை செயலோடு பொருத்தலாம். கரவா கரைந்துண்ணும், இதனை காகத்தோடு பொருத்தலாம். அடுத்தது குருவினா. 1. நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? ஏழாவது குறள் இருக்கு இல்லையா, நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை, ஏழாவது குறள் இருக்கு இல்லையா, அதற்கான பொருளை இந்த கேள்விக்கான விடையா எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். அடுத்த கேள்வி 2. தீமை உண்டாக்கும் 2 செயல்களை எழுதுக.
ஐந்தாவது குறள் இருக்கு இல்லையா? செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும், இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த குறளுக்குரிய பொருளை இந்த கேள்விக்கான விடையாக எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யார்? துன்பம் தான் எல்லாருக்கும் துன்பம் கொடுக்கும். அந்த துன்பத்துக்கே ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அவங்க யாரு தெரிஞ்சாகணுமே. கடைசி திருக்குறள் இருக்கு இல்லையா? 10வது திருக்குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். என்ன பொருள் அதற்கு? துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். இப்படி எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி விடைய முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்? இவரே துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் ஆவார். இப்படி எழுதலாம். துன்பம் வந்தபோது நம்ம வருந்தாம கலங்காம துணிச்சலா நின்னோம்னா அந்த துன்பம் அது வருத்தப்பட்டு ஓடி போயிடுமா. அடுத்து என்ன தரப்பட்டிருக்கு? பாடப்பகுதியிலிருந்து படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. முதல் படம் என்ன? ஒரு கிணறு இருக்கு, பக்கத்துல ஒரு சின்ன பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். இதற்கு பொருத்தமான குறள் எது? மூன்றாவதா கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த படத்திற்கு இந்த திருக்குறள் தான் பொருத்தமான திருக்குறள். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, எண்கள் தரப்பட்டிருக்கு, கீழே எழுத்துகள் தரப்பட்டிருக்கு. அ, ஆ, க, ச, ட, த இப்படி கொடுத்துருக்காங்க. படம்னு பார்க்கும்போது கண் படத்தை கொடுத்துருக்காங்க. இதற்கு எந்த திருக்குறள் பொருந்தும்? இரண்டாவதா கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த திருக்குறள் பொருந்தும். என்ன தரப்பட்டிருக்கு? என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இந்த திருக்குறளை எடுத்து எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் திருக்குறளில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.